Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குட்டி சேனல் மூலிமா சூப்பரான டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் ரொம்பவே எல்லோருக்குமே பிடிச்ச மல்லி பொங்கல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. நான் இன்றைக்கி இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரைஸ் தான் எடுத்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸ்னு வேணுமானாலும் என்ன எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து ஆஃப் அன் ஹவர் வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா நமக்கு ஒரு டேஸ்டியான மல்லி பொங்கல் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களன்னா நான் ஒரு பெரிய சைஸு வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து இது போல் கொர கொரன்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பேஸ்ட் வந்து அரைக்க போகிறோங்க. அது பார்த்திங்களன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையும் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்காக 4 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கர் நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிக்கிட்டு நம்ம கடலை எண்ணெய் தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஒரு 100 ml அளவுக்கு கடலை எண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நான் ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உடைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்புறமா வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் அதிகமான ஈரப்பதம் இருக்கிறதுனால பிறகு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்து விட்டோம்னா கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால் பெரிய வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிட்டு வந்த உடனே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரட்டும். நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. குறைவான அளவுக்கு தான் நம்ம அரிசி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கின பிறகு தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 2 பெரிய சைஸு தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தயிர் எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. தக்காளி பழம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி பழமும் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்த பிறகு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்து அலசி அதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. அதிகமாக வேண்டாம், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதுவும் வந்து இந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கூடவே தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது கூடவே நம்ம வெறும் மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தூக்கலாம் காரம் வேணும்னு நினச்சிங்களான்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவு வரைக்கும் நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இன்னும் வந்து நம்ம உப்பு சேர்க்க கிடையாது. இந்த பச்சை வடைலாம் போயிட்டு நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க மசாலெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு எண்ணெயை நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணியை அளந்துட்டு சேர்த்து விட்டுக்கலாங்க. குக்கரில் செய்யறதுனால நான் 1க்கு 1.5 கணக்கில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம ஊற போட்டு வச்சுருக்கோம். பாஸ்மதி ரைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களான்னா 1க்கு 1.5 கணக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ் பார்த்தீங்களான்னா புது அரிசின்றதுனால சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். அதனால் நான் 1க்கு 1.5 கணக்கில் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுத்திருக்க அரிசியோட தன்மையை பொறுத்து நீங்கள் தண்ணியோட அளவையும் மாற்றிக்கிங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நமக்கு குறைவாக இருந்ததுன்னா பிறகு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்த பிறகு பார்க்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ வந்து நான் ஊற வச்சிருக்க அரிசியோட தன்மையை பாருங்கள். இது சின்ன சின்ன அரிசின்றதுனால நான் 1க்கு 1.5 கணக்கில் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னே வந்து உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னும் வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவங்கவுங்க குக்கரை தன்மையை பொறுத்து நீங்கள் விசிலை வந்து மாற்றிக்குங்க. இந்த குக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு விசிலே நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் எல்லாம் போயாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு உதிரியே வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் தண்ணியோட அளவை வந்து மாற்றிக்கங்க. கொஞ்சம் தக்காளி சாதம் வந்து அது போலவே வந்து இதுவும் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்கும்போது தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நம்ம சேர்த்துன தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம மல்லி பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் அப்பளமோ இல்லை சட்னியோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வெறுமனை சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக அருமையான சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மல்லி பொங்கல் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.